சார் வணக்கம் சார். சார், சமீப காலமாக வந்து சீமான் அவர்கள் வந்து பெரியாரை வந்து எதிர்த்துக்கிட்டே இருக்காரு. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
சீமான் அவர்கள் வந்து இப்போ ரெண்டு வாரமாக வந்து பெரியார் அவர்கள் வந்து கடுமையாக தாக்கி பேசுகிறாரு. இதுக்கு முன்னாடி வந்து பெரியார் தான் என்னுடைய தலைவர்னு சொல்லி போற்றி வந்த சீமான் வந்து இப்போ தாக்கி பேசுகிறதுக்கு என்ன காரணங்கிறப்ப, அவர்கிட்ட வந்து யாரோ ஒரு மிகப்பெரிய ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காண்டு அவரை பற்றி பல கடுமையான குற்றங்களை பலரும் சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை நம்ம சொல்லிட்டு உள்ளே போனால் நல்லாயிருக்கும். ஒரு வணிகர், வசதி படைத்த ஒரு வணிகர், பெரியவர், வெள்ளை ஷர்ட்டு வெள்ளை வேஷ்டி துண்டு போட்டுட்டு கம்பீரமாக ஒரு கடை வீதியில் நடந்து போயிட்டுருக்காரு. அவர் ஒரு பையனை கையில் பிடிச்சிக்கிட்டு போயிட்டுருக்காரு. அவர் அப்போ நடந்து போகிறப்ப அந்த கடை வீதியில் ரெண்டு பக்கம் ரெண்டு பலரும் அவரை பார்த்துட்டு ரொம்ப கண்ணியமான முறையில் அவரை வணக்கம் சொல்கிறாங்க. அவரும் பதிலுக்கு வணக்கம் சொல்லிட்டு போகிறாரு. அப்படி போகிறவர் வந்து ஒரு வீட்டுக்கு போகிறாரு. அந்த வீட்டுக்குள்ளே நுழைய போகிறதுக்கு முன்னாடி டக்குன்னு அவர் மேலே போட்டிருந்த தோலை தோலில் போட்டிருந்த துண்டு எடுத்து மடித்து தன்னுடைய கக்கத்தில் வச்சுக்கிட்டு பணிவாக உள்ளே நுழையிறாரு. உள்ளே நுழைஞ்சோன்னா இங்கே ஒருத்தர் இருக்கிறவர்கிட்ட ஐயா இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஐயா சாப்பிட்டேன்னு இருக்காங்க, உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாரு அவர். உடனே இவர் இந்த பெரியவர் என்ன பண்ணுறாரு, தரையில் உட்கார்றாரு. சேர்லையோ இருக்கையோ கொடுக்கப்படல, தரையில் உட்கார்றாரு. இதையெல்லாம் அந்த பையன் கவனிக்கிறாரு. என்ன, நம்ம அப்பா நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறப்ப எல்லாரும் இவருக்கு வணக்கம் சொன்னாங்க, இவர் கம்பீரமாக வணக்கம் சொன்னவர் இங்கே வர்றப்ப துண்டை மடித்து கக்கத்தில் வச்சுட்டு உள்ளே பணிஞ்சு வர்றாரு, தரையில் உட்கார்றாரு அப்படின்னு பார்க்குறப்ப அங்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அவர் எதிர்பார்த்த அந்த ஒரு பெரியவர் வர்றாரு. அவர் வழக்கறிஞர். அவர் அவர் வர்றப்ப வாங்க வாங்க, என்ன என்ன விசேஷம், இங்கே என்ன இப்படி வந்தேன் அப்படிங்கிறாரு. இல்லைங்க ஐயா, நம்ம வழக்கு எப்படி போகுதுன்னு தெரிஞ்சுக்க வந்தேன், உங்களுக்கு வந்து இந்த ஒரு ஃபீஸ் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். அப்படியா, அதெல்லாம் பேசாக போயிட்டுருக்கு, நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், கவலைப்படாதே, ஃபீஸ் தரையெல்லாம் கொடுங்கோ அப்படிங்கிறாரு. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, இந்த பெரிய ஒரு வணிகர் வந்து ஏதோ ஒரு தொகையை எடுத்து இப்படி நீட்டுறாரு. அந்த வக்கீல் வந்து அதை கை நீட்டு வாங்க மறுத்துட்டு அந்த அப்படி அங்கே வைங்க அப்படிங்கிறாரு. உடனே அந்த பக்கத்தில் அந்த ஒரு டேபிள் மேலே அந்த பணத்தை வைக்கிறாரு. அந்த வக்கீல் அந்த உதவியாளர் கூட அந்த பணத்தை எடுத்து உள்ளே வையும் அப்படிங்கிறாரு. அவர் உள்ளே ஓடி பணத்தை எடுக்காமல் உள்ளே போய் ஒரு செம்பில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து தண்ணியை எடுத்து அந்த பணத்தில் அப்படி தெளிச்சிட்டு அந்த பணத்தை எடுத்து வைக்கிறாரு. இதையும் அந்த சின்ன பையன் கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. கவனிச்சுக்கிட்டு இருந்த உடனே அப்போ நான் வர்றேங்க ஐயான்னு சொல்லிட்டு இந்த வர்த்தகர் வெளியே வந்துடுறாரு. வந்த பிறகு இந்த பையனுக்கு வந்து பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அப்பா அவர்கிட்ட கேட்குறாரு, என்ன நீங்கள் வந்து வீட்டிலேருந்து இந்த வீ இந்த வக்கீல் வீடு வர்ற வர்ற வரைக்கும் உங்களை சந்தித்தவங்களாம் ரொம்ப மரியாதையாக உங்களுக்கு வணக்கம் போட்டாங்க, நீங்களும் வணக்கம் கண்ணியமாக சொன்னீங்க, உள்ளே நுழையிறப்ப உங்கள் துண்டு எடுத்து கக்கத்தில் வச்சுக்கிட்டீங்க, போய் தரையில் போய் உட்காந்தீங்க, அவர் பணம் கொடுத்தா அவங்க பணத்தை தொட்டு வாங்க மாட்டேங்கிறாரு, நீங்கள் வச்ச பணத்தை வந்து தண்ணி தெளிச்சு எடுக்குதுன்னா என்ன எனக்கு புரியலைங்கிறப்ப அவர் சொல்கிறாரு, ஆமாப்பா நம்ம வந்து சூத்திரர்கள், மட்டமான பிறப்புன்னு சொல்லி அவங்க நினப்பு, அதனால் நம்மளை தொட்டு பணம் வாங்க மாட்டாங்க, நம்ம தொட்ட பணமும் தீட்டுன்னு அவங்க நினைக்கிறாங்க, அதனால தான் தண்ணியை தெளித்து வாங்கிக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து பார்ப்பனர்கள், அவங்கெல்லாம் பிராமணர், நாங்கள்லாம் உயர்வானவங்கன்னு அவங்க சொல்லிக்கிறாங்கன்னு சொன்ன உடனே இந்த சிறுவருக்கு வந்து கடுமையான ஆத்திரமும் கோபமும் வருது. இல்லைன்னா நம்ம அப்பா எவ்வளோ பெரிய பணக்காரர், வணிகர், வர்த்தகர், எவ்வளோ பேர் அவரை மதித்து வணக்கம் சொன்னாங்க, அவர் இங்கே ஒரு கூனி குறுகுற மாதிரி நிலைமை இருக்குங்கன்னு ஆத்திரப்படுற அந்த சிறுவன் வந்து யாருன்னா அந்த பெரியவர் தான் ஈரோடு வெங்கட வெங்கடப்ப நாயக்கர். அந்த சிறுவன் தான் ராமசாமி, ஈவே ராமசாமி, பின்னாடி பெரியார். அந்த பெரியார் சின்ன பையனாக இருக்கிறப்ப தான் அவங்க அப்பா வெங்கடப்ப நாயக்கரோட தான் அந்த இடத்துக்கு போயிட்டு இதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சிட்டு என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி உள்ள ஏற்றத்தாழ்வுகளை ஆராய ஆரம்பிக்கிறாரு. பல இடங்களில் நடக்குதுங்கள்ல, உயர் ஜாதி மட்ட ஜாதி, இந்த நாலு வர்ணங்கள், தலையில் பிறந்தது, தோளில் பிறந்தது, இடுப்பில் பிறந்தது, காலில் பிறந்ததுன்னு சொல்லி மக்களுக்கு நடக்கிற அந்த துரோகங்களை பார்க்க பார்க்க இவர் கொதிக்க ஆரம்பிக்கிறாரு. இவர் வந்து முற்போக்கு சிந்தனையாக பேச ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்தில் இவர் வந்து படிப்பை நிறுத்திட்டு வீட்டை விட்டு கோச்சிட்டு ஓடி போகிற அளவுக்கு ஆகிடுறாரு. இவருக்கு வெறுப்பு. திருப்பி அவங்க அப்பா பிடிச்சிட்டு வந்து அவரை உட்கா தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்து தன்னோட தொழிலில் வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப வர்றவங்கள்ட்ட என்ன பண்ணுவார் இவர், இந்த முற்போக்கு பேச்சுக்களை தான் பேசுவார். யார்? இந்த ராமசாமி. இப்படி இருக்கிற கட்டத்தில் தான் ஒரு முதிர்ச்சி அடைஞ்சு இவர் என்ன ஒரு முடிவுக்கு வர்றாருன்னா, இந்த பார்ப்பனியத்துக்கு எதிராக நம்ம வந்து போராடணுங்கிற முடிவுக்கு வந்து இந்த ஈவே ராமசாமி வர்றாரு. வந்ததோடைய விளைவு தான் என்ன பண்ணுறாரு, நிறைய சீர்திருத்தங்களை கொண்டு வர்றாரு. அந்த ஊரில் சேர்மன் பதவிக்கு வர்றாரு. அடுத்த கட்டமாக வந்து காங்கிரஸில் போய் சேர்றாரு. இப்படி பல சரித்திரங்கள் தெரியும் நம்மளுக்கு. கிட்டத்தட்ட இன்றைய திராவிட கட்சிகளுக்கு வந்து மூல தலைவராக, முதல் தலைவராக வந்து பெரியாரை வந்து எல்லாரும் போட்டிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட பெரியாரை சமீபத்தில் இப்போ நீங்கள் குறிப்பிட்ட சீமான் என்ன பண்ணார், பெரியாரை வந்து இது பெரியார் மண்ணுன்னு சொல்கிறீங்க, பெரியாரே மண்ணுங்கிற மாதிரி பேசினார். இப்படி பேசின உடனே தான் பலருக்கும் கோபம் வந்துச்சு. கோபம் வந்தாலும் என்ன பண்ணாங்க, சீமானை சீண்ட ஆரம்பி சீமான் பெரியாரை சீண்ட ஆரம்பித்தோடனே சீமானை எல்லாரும் சீண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை எப்படி சீண்ட ஆரம்பித்தாங்க, சீமான் வந்து ஒரு புகைப்படத்தை காமிச்சு தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டு இருந்தார். என்ன புகைப்படம் அது? இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்தில் அந்த போராளி இயக்க தலைவர் பிரபாகரனோட இவர் இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை காமிச்சு, நான் தான் அந்த இயக்கத்தை வந்து தூக்கி நிமித்த போகிறவன், தமிழர்களுக்கு வாழ்வு கொடுக்க போகிறவன் அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர்னு ஒரு கட்சி ஆரம்பித்து இவர் வந்து பிரபலியப்படுத்திக்கிட்டு இருந்ததோட ஒரு ஆடியோ வாய்ஸை வெளியிட்டு இவருக்கு சாதகமாகிட்டார். அந்த ஆடியோ வாய்ஸ் என்னன்னா, அந்த இயக்க போராளிகளுடைய இறுதி காலத்தில் பலகீனம் அடைஞ்ச பிறகு அவங்க குடிய போகிற கட்டத்தில் ஒரு ஆடியோ வந்து டேப்பு பதிவாகி வருது. அது யாருக்கு வருதுன்னா, அந்த இயக்கத்துக்கு நிறையா கூட இருந்து ஒத்துழைத்த தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான தலைவர்கள் இருக்காங்கல்ல, வைகோ போன்றவர்கள் வைகோ போன்றவர்கள் நெடுமாறன் போன்றவர்கள், அதே மாதிரி குளத்தூர்மணி போன்றவங்க, வன்னியரசு போன்றவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான் அந்த ஆடியோ வருது. இது மாதிரி எங்கள் நிலைமை மோசமாயிடுச்சு, முடிய போகுதுங்கிற மாதிரி ஒரு ஒரு வருத்தமான செய்தி வருது, எப்படியாவது நீங்கள் மக்களுக்கு வந்து இதை எடுத்து சொல்லுங்கிற மாதிரி. அப்படி இந்த வைகோ, குளத்தூர் மணி, நெடுமாறன் அண்ணன் இவங்க பேரெல்லாம் சொல்லிட்டு வர்றதுல கடைசியாக இந்த சீமான் பேரையும் அந்த ஆடியோவில் இருக்குது. இந்த ஆடியோவை கேட்குறப்பவே வந்து வைகோ வந்து கா முப்பது நிமிஷம் அவர் பேசவே இல்லையா, அழுகுறாராம் அப்படியே இதை கேட்டுட்டு. அந்த மாதிரி எல்லாரும் அழுதுருக்குறாங்க. ஆனால் இந்த ஆடியோவை கேட்ட சீமான் மட்டும் என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஆடியோவை எங்கிட்ட கொடுங்கன்னு இருக்காரு, கொண்டு வந்து. ஏப்பா உனக்கு எது இல்லை கொடுங்கன்னு வற்புறுத்தி வாங்கி என்ன பண்ணியிருக்காரு, அதை எடிட் பண்ணி அந்த ஆடியோவை காப்பி பண்ணி அதை எடிட் பண்ணி மற்ற ஆளுக பேரையெல்லாம் கட் பண்ணிவிட்டு இவர் சீமான் பேரை மட்டும் வச்சு அவருக்காக அந்த ஆடியோ அந்த மாதிரி பிரபலியப்படுத்தி அதை தமிழ் தமிழ்நாடு பூரா, இந்தியா பூரா, உலகம் பூரா அனுப்பிச்சிட்டாரு. அப்போ அனுப்பிச்சிட்டு இவர் என்ன ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டாரு, நான் தான் அந்த இயக்கத்தை இனிமேல் காக்க வந்தவன், என்னத்தான் காக்க சொல்லி தலைவர் உத்தரவு போட்டாருங்கிற மாதிரி ஒரு பொய் பிம்பத்தை ஏற்படுத்தி இந்த போட்டாவை வெளியிட்டார்ல. இதுக்கு இப்போ இந்த பெரியாரை தாக்கி பேசின உடனே இந்த போட்டாவே போலிதாப்பான்னு என்ன பண்ணாருங்க, அந்த போட்டாவை யார் எடிட் எடிட் பண்ணி அனுப்பிச்சாரோ அவரே செய்தி வெளியிட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் யார்? டைரக்டர் சங்ககிரி ராஜகுமார். அந்த சங்ககிரி ராஜகுமார் தான் என்ன பண்ணிட்டாரு, சமீபத்தில் வந்து வலைதளங்களில் வந்து பேட்டி கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு, சீமான் காட்டுற போட்டா உண்மையான போட்டா இல்லை, அது பிரபாகரன் கூட எடுத்தது இல்லை, அது எடிட் செய்யப்பட்டது, நான் தான் அதை செஞ்சு கொடுத்தேன். நான் எப்படி செஞ்சு கொடுத்தேன்னா, என்கிட்ட ஒரு நண்பர் வந்தார், பிரபாகரன் கூட நிற்கிற மாதிரி இவர் சீமான் நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ ரெடி பண்ணி கொடுங்கன்றாரு. ஏன்னு கேட்டேன், இல்லை பிரபாகரன் சீமானுக்கு பிறந்த நாளுக்கு பரிசாக கொடுக்க போகிறேன், அவர் சந்தோஷப்படுவாருன்றாரு. நானும் பார்த்தேன் ஒரு ஃபோட்டோ தான் சொல்லி எடிட் பண்ணி கொடுத்தேன். ஆனால் சீமான் அந்த ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு இவரே நேராக எடுத்த மாதிரி அதை பிரபலியப்படுத்தி அந்த ஆடியோ வாய்ஸையும் பிரபலியப்படுத்தி, அதனால் நான் தான் அந்த இயக்கத்துக்கு இனிமேல் தலைவருங்கிற மாதிரி தன்னை முன்னிலைப்படுத்தி அந்த மக்களுக்கு ஏதோ நல்லது செய்ய போகிற மாதிரியும் என்னமோ தனி நாடே பிடிச்சி கொடுக்க போகிற மாதிரியும் ஒரு பிரச்சாரத்தை ஏற்படுத்தி அந்த உலகத்தில் இருக்கிற அந்த இலங்கை தமிழர்கள்ட்ட நிதியை திரட்டி திரள் நிதி திரட்டி சாப்பிட்ற ஆள் ஆயிட்டாருன்னு யார் சொன்னால், சங்ககிரி ராஜகுமார் போட்டு உடைச்சாரா? இது உடனே தட்டாப்டான்னு வெடித்து எல்லா வலைதளங்களையும் பரவ ஆரம்பித்த உடனே உடனே இவர் என்ன பண்ணார், ஏன்டா நீ இவ்வளோ நாளாக சொல்லலை, இது நீ வந்து பொய் சொல்கிறாங்கிற மாதிரி சீமான் திருப்பி பதில் கொடுத்த உடனே அடுத்த ஆள் கிளம்பி வந்துட்டார். அடுத்த ஆள் யார்?
அந்த இயக்க தலைவர் இருந்தாருங்கல்ல பிரபாகரன், அவருடைய அண்ணமையன் கார்த்திக் மனோகர் அவர் வந்து சொல்லிட்டாரு, அந்த ஃபோட்டோ அந்த ஃபோட்டோ வந்து எடிட் பண்ணதான் உண்மை இல்லை. உண்மை இல்லைங்கிறத மட்டும் இல்லை, எங்கள் சித்தப்பா பிரபாகரனோட அவர் வந்து சந்தித்ததே எட்டு நிமிஷமோ ஆறு நிமிஷம் தான். அவர் என்னமோ கூடவே இருந்த மாதிரி, பல நாட்கள் இருந்த மாதிரி, அவர் கூட சாப்பிட்ட மாதிரி, ஆமக்கறி சாப்பிட்ட மாதிரி, எங்கள் சித்தி அவருக்கு இட்லிக்குள்ளே ஆமக்கறி வச்சு கொடுத்த மாதிரி என்னென்ன கதையெல்லாம் விடுறாரு எல்லாம் பொய். எங்கள் சித்தியெல்லாம் யாரும் அவ்வளோ சீக்கிரம் பார்க்கவே முடியாது, இவர் பார்த்ததே கிடையாது, இவர் எல்லாம் சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு அவர் அடுத்த ஒரு ரெண்டு நாளில் அவர் பேட்டி கொடுக்குறாரு. இன்னும் கொஞ்சம் சீமான் கொதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு அடுத்தாப்புல என்ன பண்ணுறாங்க, சந்தோஷ்ன்ற ஒருத்தர் ஒளிப்பதிவாளர், அவர் இப்போ வெளியே வர்றாரு. சீமான் நீங்கள் ரொம்ப துள்ளி குதிக்காதீங்க, நீங்கள் வச்சிருக்க போட்டா எடிட்டுங்கிறது எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். உண்மையாக நீங்கள் வந்து தலைவரை சந்தித்தது எட்டு நிமிஷம் தான், நான் தான் உங்களை கூட்டிகிட்டு போனேன். நீங்கள் வந்து இயக்கத்துக்கு வேலை பார்க்கவோ போராடுறதுக்கோலாம் நீங்கள் வர கிடையாது. நாங்கள் வந்து அங்கே வந்து ஒரு திரைப்படம் எடுக்க போனோம், அந்த போராளிகளை பற்றிய படம் எடுக்க போனதுக்கு நீங்களும் கூட வர்றேன். நீங்கள் சரி, நீங்கள் நல்லா மீட்டிங்கில் பேசுகிறீங்க, அப்போ வந்து ஐம்பது ரூபா நூறுரூவா வாங்கிட்டு மீட்டிங்கில் நல்லா பேசுவார் இவர். அப்படி பேசுகிறவரை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே உள்ள அந்த போராளிகளோட நிலைமையை காமிச்சா அதை பார்த்துட்டு வந்து இங்கே நல்லா ஏதாச்சும் பேசுவீங்க, அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு நான் தான் அவரை அவங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இளைஞரை விட்டுருந்தேன். அப்படி என்னோட அந்த திரைப்படத்தை எடுக்கிற இடத்துல வச்சிருக்கிறப்ப பத்து பன்னெண்டு நாள் தங்கியிருந்தார். எப்படியாச்சும் நான் தலைவரை பார்க்கணும், பிரபாகரனை பார்க்கணும் ரொம்ப அடம் பிடிச்சாரு. நானும் முயற்சி பண்ணேன், கிடைக்கல. கடைசியாக ஒரு வாய்ப்பு கிடைச்சி ஒரு எட்டு நிமிஷம் பார்க்குற மாதிரி, எட்டு நிமிஷமாக பத்து நிமிஷமாக பார்த்தாரு, அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. அப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்தான், அது உண்மைதான். இவர் வந்து பிரபாகரனை சந்தித்தது உண்மைதான், ஃபோட்டோ எடுத்தது உண்மைதான். ஆனால் அந்த ஃபோட்டோ இவர்கிட்ட கொடுக்கப்படல, அது எங்கிட்ட இப்போவும் எங்கிட்ட தான் இருக்குது. அதையும் அப்போ கொடுக்கலன்னா அப்போ கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இவர் வச்சிருக்கிற ஃபோட்டோ எடிட் பண்ண ஃபோட்டோ, இவர்கிட்ட வந்து தலைவர் பிரபாகரன் வந்து நீ தான் எனக்கு வாரிசுண்டோ அப்படின்னா இப்படிலாம் சொல்லலாம் கிடையாது, எல்லாம் ஒரு கப்சா. அதை மாதிரி சாப்பாடு கொடுத்தாங்க, ஆமக்கறி கொடுத்தாங்க. அவருடைய பிரபாகரனுடைய மனைவி வந்து இவருக்கு இட்லி கொடுத்து நடுவில் கறி வச்சு ஆமக்கறி வச்சு கொடுத்து எல்லாம் அங்கே புருடா விட்டுட்டாரு அப்படின்னு அவர் புட்டு புட்டு சந்தோஷ் போட்டு உடைச்சிட்டாரு. சந்தோஷ் போட்டு உடைச்சி மூணாவது ஆள் நாலாவது ஆள் அவர் நெடுமாறன் அண்ணன் அவர் சுருக்கமாக சொல்லிட்டாரு, இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு திரிற வேலையை வைக்காதீங்க, அப்போ நிர்வ யார் அவன் பேரை கூட நான் சொல்ல விரும்பலப்பா அப்படின்னு அவர் கடுமையாக தாக்கி பேசிட்டாரு. இப்படி தலைவர் பிரபாகரன் கூட மாசக்கணக்கில் இருந்த வைகோ அவர்கள் ஒன்றும் இந்த மாதிரிலாம் எதுவும் புருடா விடலை. அவருக்காக லட்சக்கணக்கில் பணம் உதவிகள் செஞ்ச குளத்தூர் மணி என்ன ஒன்றும் சொல்லலை, அவரோட பேசின வன்னியரசு ஒன்றும் சொல்லலை. இப்படி யாரும் அவரோட உழைத்தவங்க, பாடுபட்டவங்க, அந்த இலக்கு இயக்கத்துக்காக வேலை பார்த்தவங்கலாம் எதுவுமே சொல்லாமல் இருக்கிறப்ப எட்டு நிமிஷம் கூட போய் இருந்துட்டு எவ்வளவு புருடா விட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி இன்னைக்கு வந்து அந்த இயக்கத்தோடைய ஆதரவாளர்களாக இருந்தவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, சீமானுக்கு எதிராக திரும்பிட்டாங்க.
இப்போ சீமான் வந்து ஏன்டா இவரை பெரியாரை வந்து நம்ம தாக்கி அதாவது பெரியாரை தாக்கி பேசுனதுனால தான் இவங்க எல்லாம் திரும்பி அடித்தாங்க. இப்போ என்னாச்சுன்னா, ஏன் இப்படி ஒரு பெரியாரை தாக்கி பேசுறாருன்னு இப்போ நீ கேள்வி கேட்டீங்கல்ல, தமிழ்நாட்டில் வந்து ஆர்எஸ்எஸ் பாஜகவால் வந்து இங்கே வந்து கால் ஊன்ற முடியலை, ஆட்சி அமைக்க முடியலை. அதுக்கு என்ன காரணம்னா பெரியாருங்கிற கைத்தடி தான். உத்தரப்பிரதேசத்தில் வந்து முஸ்லீம்கள் தமிழ்நாட்டோட அதிகமாக இருக்கிறாங்க, கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க, தலித் மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் அங்கே வந்து வெற்றி பெறக்கூடிய ஆர்எஸ்எஸ் தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் வர முடியல, நாற்பது சீட்டில் ஒரு சீட்டோடு வர முடியலன்னு பார்க்குறப்ப பெரியாருடைய தத்துவங்கள் வந்து இங்கே நிலை பெற்று இருக்குது. அந்த காரணத்தினால இங்கே வந்து ஆட்சியை பிடிக்கணும்னா பெரியாரை வந்து கருத்துக்களை உடைக்கணும், பெரியாரை வந்து இழிவுபடுத்தணும். அதுக்கு நம்மளுக்கு இருக்கிற ஒரே வழி வந்து யார், இவர் சீமானை பிடிச்சாதான் சரியாக வருங்கிற ஒரு முடிவை எடுத்து தான் என்ன பண்ணுறாங்க, அந்த அரசியல் புரோக்கர் ஒருத்தர் இருக்கார் ரவீந்திரன் துரைசாமி, அவர் மூலியமாக சீமானை கூட்டிகிட்டு போயிட்டு ரஜினிகாந்த்கிட்ட கான்டாக்ட் பண்ண வச்சு, ரஜினிகாந்துக்கு அடுத்து அவர் துக்ளக் குருமூர்த்திகிட்ட கான்டாக்ட் பண்ண வச்சு, துக்ளக் குருமூர்த்தி மூலியமாக பாஜக தலைவர்கிட்ட பார்த்து சீமானை கணிசமாக கவனித்து அந்த கவனிப்புக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு சீமான் அப்படின்னு பலரும் பேசுகிறாங்க. இப்படி அவர் வேலை பார்க்க ஆரம்பித்த உடனே ஆக நம்ம தலைவர் பெரியாரையே அவர் எதிர்த்து பேசுகிறாரு. பெரியார் வந்து சமத்துவத்துக்காக பாடுபட்டவர், தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பாடுபட்டவர், முஸ்லீம்களுக்காகவும் கிறிஸ்தவர்களுக்காகவும் மற்ற இந்து மக்களுக்காகவும் எல்லாருக்காகவும் சமத்துவம் வேணும்னு பாடுபட்டவர், பெண்கள் உரிமைக்காக பாடுபட்டவர், விதவை பெண்கள் திருமணத்துக்காக பாடுபட்டவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை வந்து தாக்கி பேசுகிற சீமானை நம்ம போட்டு தாக்கணும்னு எல்லாரும் முடிவெடுத்துட்டாங்க. யாரும் எல்லாருன்னா தமிழ்நாட்டில் உள்ள அவ்வளோ அரசியல் கட்சிகளும், திராவிட இயக்கங்கள், பெரியாரிஸ்டுகள், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தே தேமுதிக, மதிமுக, இப்போ சமீபத்தில் விஜய் திறந்த என்ன வெற்றி கழகமா, தமிழக வெற்றி கழகம், இப்படி எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, சீமானுக்கு எதிராக திரும்பிட்டாங்க.
தமிழக வெற்றி கழகம்.
இப்போ சீமான் துடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, ஏன்டா நம்ம வந்து பெரியாரை கை வச்சோன்னு. இருந்தாலும் அவர் விடுற மாதிரி இல்லை, பொய் மேலே பொய் பேசிட்டு வர்றப்ப இவர் பொய்க்கெல்லாம் பதில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன நிலைமை இவருக்கு சீமானுக்கு? தொட்டாச்சு, அதை விட்டு நகரவும் முடியல, அதில் வெற்றி பெறவும் முடியல, துடி துடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ வரக்கூடிய அந்த அடுத்தடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலெல்லாம் சீமானுடைய கட்சியே இல்லாமல் போயிருங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இவரை வச்சு எப்படியாவது தமிழ்நாட்டில் கால் ஊண்டலாம்னு நினச்சி பாஜக போட்ட திட்டமும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அவர் இன்னொரு கதை அவுத்து விட்டுக்கிட்டு இருந்தார், பெரியார் வந்து தமிழை வந்து காட்டுமிராண்டி பாஷைன்னு சொன்னார் அப்படின்ட்டு. ஆமாம், காட்டுமிராண்டி பாஷைன்னு சொல்லியிருக்காரு. எப்போ சொன்னார்? பழைய தமிழ் எழுத்துக்கள் இருக்க கல்வெட்டு எழுத்துக்கள், ஓலைச்சுவடி எழுத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியா இருக்கும், அதை படிச்சு சொல்லுங்க,
சார் இதோட சேர்த்து இன்னொரு விஷயம் சொல்லிடுங்க சார். முஸ்லீம்களையும் திட்டினதா சொன்னாங்க, அதையும் சேர்த்து சொல்லிடுங்க.
அதையும் சொல்லிடுறேன் அதையும் சொல்லிடுறேன். அப்போ பெரியார் என்ன சொன்னார், நீங்கள் வந்து அந்த காலத்து எழுத்தை போட்டு இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்களடா, இது அந்த இப்போ இது வந்து இதை வந்து திருத்தம் கொண்டு வாங்கன்னு சொல்லி தமிழில் சீர்திருத்தம் கொண்டு வந்தார். இதை படிங்கப்பா, ஆங்கிலத்தை படிங்கன்னு சொன்னார்ல. ஆமாம், உண்மைதான். அவர் என்ன சொன்னார்? நீங்கள் வந்து படிக்கக்கூடாது, முன்னுக்கு வரக்கூடாதுன்னா பாப்பா என்ன பண்ணா, அவனை படிக்க விடாமல் தடுத்தாயா, அவன் உயர் பதவியில் இருந்துட்டு உங்களை ஆட்டி படைக்கிறான், நீங்கள் படித்து முன்னுக்கு வாங்க, வேலைக்காரிட்ட பேசினா கூட இங்கிலீஷில் பேசுங்கடான்னு சொன்னார். அவர் என்ன சொன்ன பேசின சொன்ன நோக்கம் தெரியுதா? அதே மாதிரி இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி முஸ்லீம்களை வந்து தாக்கி பேசினார் பெரியார். ஆமாம், தாக்கி பேசினார். எப்போ தாக்கி பேசினார்? முஸ்லீம்களை வந்து அவர் பெரியாருக்கு பிடிக்காம இருந்துச்சா? அதெல்லாம் கிடையாது. உதாரணமாக கண்ணியமிகு காகிதம் இழுத்தவர்கள் இறந்துட்டாங்க. சென்னையில் வந்து அவருடைய உடல் வந்து அந்த நியூ காலேஜ் மைதானத்தில் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கு. அவரை பார்க்க போகிறாரு பெரியார். அடுத்த வருஷம் பெரியார் இறங்க போகிறாரு. தள்ளாத வயசு, மூத்திரச்சட்டியை சுமந்துக்கிட்டு மேடைகளில் பேசிய பெரியார் வந்து கஷ்டமான சூழ்நிலையும் அந்த காகிதம் இல்லத்தை பார்க்கணுன்னு சென்னையில் போய் இறங்குறாரு. அவர் அந்த இடத்துல போய் இறங்கினோடனே அவரை வரவேறு அவரை கூட்டிகிட்டு வர்றதுக்கு வீரமணி அண்ணன் ஓடுறாங்க, கூடவே நாகூர் ஹனிஃபாவும் ஓடுறாரு. அப்போ வீரமணியை அவர் பெரியாருக்கு தெரியுது, இன்னொருத்தரை தெரியல. நாகூர் இந்த பையன் யாரு அப்படின்னு கேட்குறாரு பெரியார். அப்போ வீரமணி சொல்றாரு, இவர் தான் அனிஃபா அண்ணங்கிறார். அனிஃபா அண்ணா அப்படிங்கிறாரு. ஒன்று நாகூர் ஹனிஃபா அண்ணா, நாகூர் ஹனிஃபா அண்ணா, ஏ தங்கமே நீயாயா அப்படிங்கிறாராம் பெரியார். அப்போ பாருங்க, நாகூர் ஹனிஃபா அண்ணா அவருக்கு எவ்வளோ பெரிய அன்பு வந்திருக்கு. இப்போ நாகூர் ஹனிஃபா முஸ்லீம் தானே, இஸ்லாமியர் தானேங்க. அப்போ பெரியார் ரெண்டு பக்கம், ஒருத்த பக்கம் வீரமணி அவர்களும் ஒரு பக்கம் நாகூர் ஹனிஃபா அண்ணனும் பிடிச்சி தாங்கி கூட்டிகிட்டு வர்றாங்க. காகிதம் இல்லத்தை அவருடைய அந்த படுத்திருக்கக்கூடிய அவர் இறுதி அஞ்சலிக்காக பார்க்க வர்றப்ப பெரியார் என்ன சொல்லிட்டு வர்றாராம், நான் செத்து போயிட்டு காகிதம் இல்லத்தை பொழைச்சிருக்க கூடாதாயா, நம்ம மக்களுக்கெல்லாம் நன்மை செஞ்ச ஆளாச்சே, இனிமேல் அந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு யார் யார் ஆள் இருக்கா அப்படின்லாம் வருத்தப்பட்டு அழுத ஒரு பெரியார்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு முஸ்லீம்கள் மேலேயும் அந்த முஸ்லீம் லீக் மேலேயும் முஸ்லீம் லீக் தலைவர் மேலேயும் பிரிய வச்சிருந்திருக்காரு. ஆக அப்படிப்பட்ட அந்த பெரியார் வந்து முஸ்லீம்களை திட்டி பேசினாரா? இல்லை, முஸ்லீம் லீக்கை ஒரு கட்டத்தில் கோவப்பட்டு பேசியிருக்காரு. அது என்ன கட்டம்? இந்த பெரியார் வந்து ராஜாஜியை வந்து ஆட்சி கட்டில கொண்டு வர்றதுக்கு காங்கிரஸ்ல இருந்து வந்த பிறகு ராஜாஜி என்ன பண்றாரு, நிறைய குளறுபடிகள் பண்றாரு. என்ன குளறுபடிக? நிறைய பள்ளிக்கூடங்களை மூடுறாரு, குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வர்றாரு. அப்பா என்ன வேலையோ அதே வேலையை மையம் செய்யுங்கிற மாதிரி குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வர்றாரு. இந்தியை கொண்டு வந்து திணிக்க முயற்சிக்கிறார் ராஜாஜி. இப்படி நிறைய பிள்ளைகளுக்கு மேல பிள்ளைகள் வந்த உடனே ராஜாஜி ஆதரிச்சு வந்த பெரியாருக்கு ராஜாஜி மேல கோபம் வந்துடுது. சரி, இனிமே வந்து நம்ம வந்து இவருக்கு ஆதரவு கொடுக்கக்கூடாதுன்னு என்ன பண்றாரு, அவரை எதிர்க்க ஆரம்பிக்கிறாரு. காங்கிரஸை விட்டு வெளியேறாரு. அதுக்கு பிறகு இவர் என்ன பண்றாரு, காமராஜர் அந்த இடத்துக்கு கொண்டு வந்து காமராஜர் வந்து வெற்றி பெற வைக்கிறாரு, ஆட்சிக்கு கொண்டு வர்றாரு. காமராஜர் வந்து பெரியார் நினைச்ச மாதிரி எல்லாம் பண்றாரு. பள்ளிக்கூடங்களை திறக்கிறாரு, குலக்கல்வி திட்டத்தை இல்லைன்னு ஆக்குறாரு, இந்தி திணிப்புக்கு எதிராக இருக்கிறாரு, ஏழை எளிய மக்களுக்கு உதவுறாரு. இப்படி கர்ம வீரராக காமராஜர் செயல்பட ஆரம்பிக்கிறாரு. இப்ப இந்த கட்டத்துல தான் ராஜாஜி என்ன பண்றாரு, காமராஜருக்கு எதிராக திருப்பி அரசியலுக்கு வரணுன்ட்டு திமுகவுடைய ஆதரவோடு அரசியலை சந்திக்க முடிகிறாரு. அப்போ திமுக என்ன பண்ணுது, திமுக முஸ்லீம் லீக்கும் சேர்ந்து அந்த அணியில போய் ராஜாஜி ஒட்டிக்கிறாரு. அப்போ இவங்க மூணு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, காமராஜுக்கு எதிராக காங்கிரஸுக்கு எதிராக இருக்காங்க. இப்போ ராஜாஜியை பிடிக்காம தான் காங்கிரஸை விட்டு வெளியே வந்தார் யாரு? பெரியார். அந்த பெரியார் வந்து அவருடைய கொள்கைக்கு தகுந்த மாதிரி காமராஜ் ஆட்சி நடத்துறாரு. அந்த காமராஜ் ஆட்சியை கெடுக்கிறதுக்கு திமுக வந்து எதிர்த்து போட்டியிடுது. அந்த திமுக வந்து போட்டியிடுறப்ப அது வந்து யாரு, ராஜாஜியோட துணையா நிற்குது. இதுக்கு முஸ்லீம் லீக்கும் ஆதரவு கொடுக்குதுன்னா அவருக்கு ஒரு கோபம் வருது. யாருக்கு? பெரியாருக்கு. அப்பதான் முஸ்லீம் லீக்கை திட்டுறாரு, ஏன் நீங்க போய் இவருக்கு ஆதரவு கொடுக்கலாமா? முஸ்லீம்களையும் கிறிஸ்தவங்களையும் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்கன்னு சொல்லி சொன்ன ஆளுங்க இந்த ஆளு ஆர்எஸ்எஸ் காரங்க, ராஜாஜி அவருடைய கூட்டம். அப்போ நான் சொன்னேன், என்னடா இவெல்லாம் இந்த மண் இந்த மண்ணிலே பிறந்தவங்க, நீங்கள் செஞ்ச அநியாயத்தால் உங்கள் மதத்தை விட்டுட்டு அவங்க இஸ்லாமியரானாங்க கிறிஸ்தவனாங்கன்னு நான் சொன்னேன். இந்த மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்கள் தலித்த மக்களுக்கெல்லாம் விரோதமாக அவங்களுக்கு கொடுமைப்படுத்துகிறவங்க, அந்த எண்ணம் கொண்ட ராஜாஜியை போய் நீங்கள் கூட்டணி சேர்ந்திருக்கீங்கள, இது நீங்கள் முஸ்லீம் லீக் செய்கிறது நியாயமா அப்படின்னு முஸ்லீம் லீக்கை தாக்கி பேசியிருக்காரு கடுமையான வார்த்தைகளா. அப்படி அவர் எந்த அளவுக்கு தாக்கி பேசியிருக்காருன்னா, அவர் சொல்லியிருக்காரு, நான் ஏன் இப்படி சொல்றேன் என்றால், யார் பெரியார் சொல்றாரு, ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால் பார்ப்பான் துரோகம் செய்ய அவனுக்கு காரணம் உண்டு. என்னவென்றால் அவனது பொய் பித்தலாட்ட உயர் வாழ்வு சரிந்து விழுகிறது. முஸ்லீம் துரோகம் செய்ய காரணம் என்ன? நீ ஏன் துரோகம் பண்ற முஸ்லீமு? முஸ்லீம்கள் அதை வெளியிட்டு மக்களை திருப்தி செய்யணும். நீ ஏன் ஒரு ராஜாஜியை ஆதரிச்சேங்கிற காரணத்தை நீ வெளியிட்டு மக்களை திருப்திப்படுத்து. அப்பத்தான் அவர்கள் துரோக கூட்டத்திலிருந்து விலக இச்சைப்பட்டவர்கள் உங்களை நம்புவாங்கன்னு சொல்றாரு. யாரே? முஸ்லீம் லீக்கை பார்த்து
அதாவது முஸ்லீம்ஸை சொல்ல முஸ்லீம் லீக்கை சொல்றார், ஒரு கட்சியை சொல்றாரு.
முஸ்லீம் லீக்கை சொல்றாரு. ஆமா, ஆனா அந்த காலத்துல எப்படி இருந்துச்சுன்னா, முஸ்லீம் லீக்னால ஒட்டுமொத்த முஸ்லீம்கள் தான் எல்லாரும் எடுத்துக்கிட்டாங்க. அப்படி எடுத்துக்கிட்டு தான் சீமான் பேசுறாரு. அப்படி பேசினா அந்த முஸ்லீம் லீக்கும் திமுக என்ன பண்ணுது, அந்த தேர்தலில் வெற்றி பெறுறாங்க. வெற்றி பெற்றவொடனே அவங்க கூட என்ன பண்றாங்க, புத்திசாலித்தனமா ராஜாஜியை கழட்டி விட்டுட்டு திமுக வந்து ஆட்சியை கொண்டு போய் பெரியாருக்கு ஆடையில வச்சு இது உங்க ஆட்சி தான் அப்படிங்கிறாங்க, நீங்க தான் எங்களை தலைவருங்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு பெரியாருடைய கொள்கையை தகுந்த மாதிரி ஆட்சி நடத்துறாங்க அந்த திமுக முஸ்லீம் லீக் சேர்ந்து. உதாரணமாக சொல்லுவாங்கல்ல, ரைட்டில் சிக்னல் போட்டு லெப்டில் கட் பண்ண மாதிரி பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாங்க, திராவிட ஆட்சியை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிப்பட்ட திராவிட கொள்கையில தான் அண்ணா நடத்தினாரு, அவரை தொடர்ந்து கலைஞர் மு கருணாநிதி நடத்தினாரு, இப்போ இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் அதே முறையில் தான் ஆட்சி நடத்துறாரு. அந்த திராவிட கொள்கைக்கெல்லாம் பேசிக்காக இருந்த பெரியாரை வீழ்த்தினா தான் இங்கே பாஜக கால் ஊண்ட முடியுங்கிறதுக்காக தான் அசைன்மெண்ட் திட்டம் போட்டு சீமானை பேச விட்டுருக்காங்கன்னு பல அரசியல் நோக்கர்களும் பேசுகிறாங்க.
ஆக இதெல்லாம் இங்கே எடுபடாது, நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துருவோண்டு. பாருங்க, ஒரே அணியில் இப்போ திமுகவும் அண்ணா திமுகவும் நிற்கிது, தேமுதிகவும் நிற்கிது, பாட்டாளி மக்கள் கட்சியும் நிற்கிது. அதே மாதிரி பாருங்க, நம்ம அந்த விஜய் நிற்கிறாரு, மதிமுக நிற்கிது, எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ சீமானை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்டா பெரியாரை தொட்டோம், நம்ம அரசியலில் கெட்டோன்னு தலை வைக்க ஆரம்பிச்சிட்டாரு சீமான் அவர்கள்ங்கிறது தான் இப்போ தெளிவான ஒரு கருத்தாக இருக்குது. இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு தெரிகிற ஒரு உண்மை என்னென்னா, எப்படியாவது பல பொய்களை புனைந்து பேசி பேச்சு திறமையால் ஒரு பெரிய வருவாயை உருவாக்கி நம்ம மேலே வந்துருவோம்னு நினச்ச சீமான் அவர்கள் வந்து என்னைக்கு பெரியாரை தொட்டாலும் வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருச்சு. எட்டு சதவீதம் வரைக்கும் உயர்ந்தேன்னு சொல்கிறவர் இனி வரக்கூடிய தேர்தலில் ரெண்டு சதவீதத்தையே தொடுவாராங்கிற சந்தேகண்டு பலரும் பேசுகிறாங்க.
வரப்போகிற தேர்தல் தான் சார் அதை பார்க்கணும்.
வரப்போகிற தேர்தலில் தான் அந்த முடிவு கிடைக்கும். ஆனால் இது வந்து திராவிட மண், இது வந்து பெரும்பாலும் எல்லா மக்களும் வந்து நாங்கள் வந்து இனத்தால் திராவிடன், மொழியால் தமிழன், வழியால் இஸ்லாமியர்களாக இருப்பாங்க, இந்துக்களாக இருப்பாங்க, கிறிஸ்தவங்களாக இருப்பாங்க. ஆனால் நாங்கள் அண்ணன் தம்பிகளாக தான் இருப்போம்னு சொல்லி ஒரு நல்லிணக்கமான இந்த தமிழ்நாட்டை வந்து யாரும் கெடுக்க முடியாதுன்னு எல்லாம் ஒன்றிணைஞ்சிருக்காங்கிறது தான் நம்ம கருத்தாக இருக்குது இப்போ.
ரொம்ப நன்றி சார், இவ்வளோ நேரம் நம்ம நேரத்தை ஒதுக்கி நல்ல கருத்துக்கள் சொன்னீங்க. சீமான் அவர்கள் இடைப்பட்ட காலத்தில் நல்ல விஷயங்களை சொன்னார். விவசாயம் சார்ந்த இது, இந்த வயலும் வயல் சார்ந்த இதெல்லாம் நல்லா சொன்னார். அவரை கூட அக்ரிகல்ச்சர் மினிஸ்டராக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகளோடு சேர்ந்தார்னா ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கும், அதாவது நல்ல முன்னேற்றம் இருக்கும் தமிழகத்துக்கு அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஈவன் தோ என்னோட பர்சனல் பெர்ஸ்பெக்டிவ்ல அவர் பேசுகிறது கொஞ்சம் அட்ராக்டிவாக இருந்துச்சு. பட் ஆனால் அடிப்படையிலே நம்ம இதெல்லாம் கையை வைக்கும் போது என்ன இவர் வந்து ஆசையை காட்டி மோசம் பண்ணுறாருன்ற மாதிரி தோணுது. நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே சார், இவ்வளோ நேரம் அதாவது ரொம்ப கருத்துக்களை பய தைரியமாக சொல்கிறீங்க. அதாவது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரி, தகவலை பகிரங்கமாக சொல்கிறீங்க, கரெக்டாக சொல்கிறீங்க, உண்மையை உடனுக்குடன் சொல்கிறீங்க. உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். வியூவர்ஸ், நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. சீமான் எப்போ இப்போ சமீப காலமாக அவர் சொல்கிற கருத்துக்கள் சரியா, அவர் போகிற நகர்வு சரியா, அரசியல் கா நகர்வு சரியா அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய அரசியல் சேனல் நம்மளுடைய அரசியல் சேனல்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாம் ஜவஹர் அண்ட் அஷ்ரஃப் அலி சார்.